ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து eleventh standard Tamil book, சரிங்களா? இதில் ப்ரீவியஸாக நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்க்கும் செகண்ட் யூனிட்க்கும் செப்பரேட் செப்பரேட் வீடியோவாக பார்த்துருக்கோம். அதாவது ஒன் மார்க்ஸ் எவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ஒரு பெரிய வீடியோவை, ஒரு பெரிய செய்யுளை அப்படின்றதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் இருக்க ரீசெண்ட் வீடியோஸை செக் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது யூனிட் த்ரீ. யூனிட் த்ரீயில் செய்யுள் பகுதியில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த செய்யுள் பகுதியில் இருக்க ஒன் மார்க்ஸ் செய்யுளையும் நம்ம ஷார்ட்டாக இதில் இந்த வீ இந்த மாதிரி வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செய்யுள் எடுத்துக்கிட்டால் இதில் வந்து kurunthogai இருக்குது, சரிங்களா? இந்த குறுந்தொகைக்குள்ளே இது வந்து ஃபஸ்ட்டு மனப்பாட செய்யுளா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆமாம், இங்கே ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது போல் ஸ்டார் போட்டிருந்தா இது மனப்பாட செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி மனப்பாட செய்யுள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம மனப்பாட பகுதியை நல்லா படித்து வச்சுக்கணும். மனப்பாட பகுதி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் மார்க்ஸ் எந்த இடத்துலலாம் கேட்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில லைன்ஸ் கொடுத்துட்டு இது எவ்வகை திணை, இது எவ்வகை துறை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சான்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன் மார்க்ஸ் நம்ம படிக்கும் போது சொல்லும் பொருளும் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறமா இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம், புணர்ச்சி விதி எல்லாமே நம்ம படிக்கணும். எல்லாமே லைன் பை லைனாக படித்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸாமுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யுள்குள்ளே போகலாம். ஓகே, இது kurunthogai, சரிங்களா? இந்த kurunthogai இது ஒரு மனப்பாட பாடல், நான் ஆல்ரெடி சொன்னேன். அம்மா வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர், கொல்லோ தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர், நன்று நன்றெனும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கனத்தவையே. ஓகே, இது வந்து இதோடைய பெரிய வீடியோ ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் தோழிக்கும் நடக்கிற கான்வர்சேஷன், சரிங்களா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தலைவன் வந்து நம்மளை ஏமாத்திர மாட்டாரு, நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரோ கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரோ அப்படின்ற ஒரு மனக்கவலையில தலைவி இருக்காங்க. அவங்கள வந்து தேத்துற மாதிரி அவங்கள வந்து தோழி வந்து தேத்துறாங்க, சரிங்களா? அதெல்லாம் கவலைப்படாத, அப்பெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து குறிஞ்சி திணை, சரிங்களா? இது வந்து குறிஞ்சி திணைக்கான பாடல். அடுத்து இதில் நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் சிதவல் அப்படின்றது தலைப்பாகை. இந்த சிதவல், தண்டு, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம இப்போ நான் படிச்சுக்கிறேன் மேம், இப்போ ஓகே இது கேட்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கலாம். பட் கண்டிப்பாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது தமிழ்கிட்ட வந்து தான் ஆகணும், இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஓகே, சிதவல் அப்படின்றது தலைப்பாகை, தண்டுன்றது ஊன்றுகோல், சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம மனப்பாட பாடல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இதில் என்னென்ன பார்க்கணும்னா இலக்கண குறிப்பு. ஓகே, விலை வினையால் அணையும் பேர் இலக்கண குறிப்பு ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிந்தோர். இப்போ இங்கே பிரிந்தோர் யாரு? யாரோ ஒருத்தவங்க அந்த செயல் மூலமா அவங்கள குறிக்கிறாங்க. அப்படி இருந்ததுன்னா அது வினையால் அணையும் பெயர். நன்று நன்றுன்றது அடுக்கு தொடர், அதாவது நன்று பிளஸ் நன்று பிரிச்சா பொருள் தரும். இது போல பிரிச்சா பொருள் தரும்.
அதாவது இரண்டு முறைக்கு மேலே நம்ம பிரிச்சுக்கிட்டே போகலாம். இரண்டுலேருந்து மூன்று முறைக்கு மேலே பிரிச்சுட்டே போகலாம். அது வந்து அடுக்கு தொடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பகு பிரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர். பிரின்றது பகுதி. பகுதி எப்போவுமே ஒரு கட்டளை வாக்கியமாக தான் வரும். பிரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை சொல்கிற மாதிரி தான் இருக்கும். விகுதி வந்து என்ன என்ன இலக்கணம் அப்படின்றத நமக்கு தெரியப்படுத்தும். இதுக்குள்ள வந்து சந்தி, இடைநிலை இது ரெண்டுமே வரும். ஒரு சில டைம் சாரியை அப்படின்றதும் வரும். சந்தி அப்படின்றது இத் அப்படின்றது இந்த ஆயிருக்கனால அது விகாரம். விகாரம்ன்றது ஒரு சொல் வேற ஒரு சொல்லா மாறுறது, ஒரு எழுத்து சாரி ஒரு எழுத்து வேற ஒரு சொல்லா ஒரு வேற ஒரு எழுத்தா மாறுறது விகாரம். ஓர்ன்றது பலர்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி கொடுத்துருக்காங்க. தண்டுடை. இந்த புணர்ச்சி விதி பொதுவாகவே இந்த மாதிரி புணர்ச்சி விதிகள்லாம் ஈஸியாக இருக்கிறது தான் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. பிரிச்சா தண்டு ப்ளஸ் உடை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கும். இட்டு ப்ளஸ் இது என்ன, இதுக்குள்ளே இருக்கிறது தான் கான்செப்ட். உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். எப்படின்னா இந்த டூ இதை இதை எப்படி சேர்க்கணும், இட்டு ப்ளஸ் ஊ தான் டூ. ஓகேங்களா? இட்டு ப்ளஸ் ஊன்றது டூ. இப்போ இந்த இடத்துல உயிர் எழுத்து வருது, வந்து சேர்ற எழுத்தும் உயிர் எழுத்து. அப்போ உயிர் வந்துச்சுன்னா இந்த உக்குரல் இந்த மெய் எழுத்தை விட்டு ஓடிடும். அப்போ தன் ப்ளஸ் உடை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. இப்போ இந்த இட்டு ப்ளஸ் ஊ டூ, அதனால தண்டுடை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. அடுத்த யூனிட்ல இருக்க செய்யுள் பகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புறநானூறு இருக்கு. இந்த புறநானூறு இதுவுமே ஒரு மனப்பாட செய்யுள். இந்த யூனிட்ல ரெண்டு மனப்பாட செய்யுள் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த யூனிட் கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக நல்லபடியாக படிச்சாதான் இதுல இருந்து கேட்குற ஒன் மார்க்ஸ் எல்லாம் நம்மளால நல்லா ஆன்சர் பண்ணி எழுத முடியும். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இவையது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவார் பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளார் அயர்விலார் அன்ன மாட்சி அனையர் ஆகி தமக்கென முயலாதோர் பிறர்க்கென முயலும் நர் உண்மையானோ. என்ன சொல்ல வராங்க படிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு நல்ல உலகம், இந்த உலகத்துல இருக்க ஒரு மனிதர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமக்காம தமக்காக உழைக்காம பிறருக்காக உழைச்சி உழைப்பாங்க, சாரி உழைப்பாங்க. இந்திரன் கொடுத்த அந்த அமிர்தமே ஆனாலும் நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், எல்லாருக்கும் சேர்த்து ஷேர் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க. யாரையும் வெறுக்க மாட்டாங்க, சோம்பல் இல்லாமல் இருப்பாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. யாருக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சான்றோர்ன்றது நம்மளுடைய முன்னோர். அவங்க பயப்படுற ஒரு சில உண்மையான விஷயங்களுக்கு பயப்படுவாங்க. இது வந்து பொதுவியல் திணை. அப்போ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டு மூணு லைன் செலக்ட் பண்ணிட்டு இந்த பாடல்ல இருக்க திணை என்ன அப்படின்னா நமக்கு பொதுவியல் திணை அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா துறை அப்படின்றது துறை விளக்கம் நம்ம எப்பவுமே படிச்சுக்கணும். இதுல இருந்து டூ மார்க்ஸ் கேட்க சான்ஸ் இருக்கு.
இப்போ அடுத்து இதில் வேறு என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே திணை படிக்கணும். ஏன் திணை படிக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு டூ லைன்ஸ் இல்லை த்ரீ லைன்ஸ் ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஒரு லைன்ஸ் கொடுத்துட்டு இது எவ்வகை திணை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. மெயினாக நம்ம பாடலாசிரியர் பற்றின குறிப்பு கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஓகே, பாடலாசிரியர் பற்றின குறிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம், என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு. இது வந்து புறநானூறு. ஓகே, புறநானூறு அப்படின்னால இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. அதாவது இது ஒரு சங்க இலக்கிய நூல் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் புறத்திணை சார்ந்த நானூறு பாடல்கள் இருக்கு. புறம், பாட்டு அப்படின்னு சொல்லிட்டும் இதோடைய இன்னொரு பெயர் இருக்கும். இது அகவற்பாவால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது ஆசிரியப்பாவை தான் அகவற்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் புறநானூற்றின் பாடல்கள் சங்க காலம், சங்கம் காலத்துல ஆண்ட அரசர்கள் இருக்காங்களே அவங்கள பற்றியும் அவங்க எவ்வ எவ்வகையான வாழ்க்கையில வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத பத்தியும் எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கும். கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு பாடலாசிரியர் பேர் கொடுத்துருக்காங்க. பாண்டிய மன்னருள் பெருவழுதி என்னும் பெயரில் பலர் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கார்த்திக் அப்படின்ற பேர்ல ஒரு கிளாஸ்ல ஒரு பத்து பேர் இருப்பாங்க. பாலாஜி அப்படின்ற பேர் காமனான பேரா இருக்கும். அருண் அப்படின்றது காமனான பேரா இருக்கும். அதே ஔவையார் அப்படின்றதே காமனான பேர் தான் அந்த காலத்துல. நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஒரே ஒரு ஔவையார் தான் இருந்தாங்கன்னு. அப்படி கிடையாது, நிறைய ஔவையார் இருந்திருக்காங்க. அதே போலதான் பாண்டிய மன்னர்லயே பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்களாம். ஆனா ஒரு சில கேரக்டர் அரிய குணங்கள் அனைத்தையும் தம் இளம் காலத்திலேயே பெற்றிருந்த காரணத்தால் சின்ன வயசுலயே அவர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்திருக்கு. அக்கால மக்கள் இவரை இளம் பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. கடற்பயணம் ஒன்றுல தான் இவர் இறந்திருக்காரு. இப்போ இந்த பேரை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு பாருங்களேன், அந்த பேர்லயே நமக்கு மீனிங் இருக்கு. கடலுள் மாய்ந்த இளம்பேர் இளம் பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு கடல், அதனால இவருக்கு கடலுள் மாய்ந்த இடம் பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்துல இவரை சொல்லியிருக்காங்க. அதான் பேச்சுல சொல்லுவாங்களே, அதான்ப்பா கடல்ல போய் இறந்துட்டாரே அவரு, கடலுக்குள்ள போய் மூழ்கி இறந்துட்டாரே அவரு அப்படின்றது தான் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. அப்ப இவரு இவர் புறநானூற்றில் ஒரு பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் இயற்றியிருக்கார். சரிங்களா? அப்போ புறநானூறு அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரே ஒரு புலவரால மட்டும் இயற்றப்பட்டது கிடையாது. ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு ஒரு புலவரும் இருந்திருக்காங்க. இல்லை ஒரு தொகுப்பை ஒரு புலவர் எழுதியிருப்பாங்க, இல்லை ஒரு நூறு பாடலை ஒரு புலவர் எழுதியிருப்பாங்க, இல்லை ஒரு சிலங்க ஒரே ஒரு பாடல் கூட எழுதியிருப்பாங்க. அடுத்து இந்த செய்யுள் பகுதியில் நம்ம படிக்க வேண்டியது இது தமியர் தனித்தவர், முனிதல், வெறுத்தல், துஞ்சல், சோம்பல், அயர்வு, சோர்வு, மாட்சி, பெருமை, நோன்மை, வலிமை, தாழ், முயற்சி. என்ன மேம் நீங்கள் பாட்டுன்னு வாசிட்டு போயிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் சொல்லும் பொருளும் தான். பாடலில் நிறைய சங்க காலத்து வார்த்தைகள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை இப்போ இப்போ நம்ம படிக்கிறோம்ல நமக்கு புரியாது. அதனால அந்த அந்தந்த பொருளுக்கு ஒரு ஒரு அந்தந்த சொல்லுக்கு ஒரு ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்களே, அதுதான் இப்போ நான் படித்து காமிச்சது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கண குறிப்பு. அம்மா அப்படின்றது அசைநிலை, உண்டல் துஞ்சல்ன்றது தொழில் பெயர். அல் தல் அப்படின்னு சொல்லிட்டு விகுதி பெற்றிருந்ததுன்னா, அல் தல்ன்ற விகுதி பெற்று முடிச்சதுன்னா தொழில் பெயர். முயலா, அப்போது இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா முயலாது, முயலாமல், முயலாவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் வரல. முயலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈற்று எழுத்து அங்கே கெட்டு, அதாவது மறைஞ்சி எதிர்மறை நெகட்டிவான ஒரு ஒரு பொருளை நமக்கு தரனால இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பு இலக்கணம். இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பகுபத உறுப்பு இலக்கணம்லாம் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. மோஸ்ட்லி அது மாதிரி தான் எக்ஸாமில் கேட்பாங்க. துஞ்சல் எப்படின்றது அப் எப்படி பிரிக்கலாம், துஞ்சு ப்ளஸ் அல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பொதுவாகவே பகுதின்றது கட்டளை வாக்கியமாக தான் இருக்கும். அப்போ துஞ்சு அப்படின்றது கட்டளை வாக்கியம் பகுதி. அல் இப்போ ப்ரீவியஸாக தான் சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அல் தல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சதுன்னா அது தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு முனிவிலர் அப்படின்றது முனி ப்ளஸ் இவ் ப்ளஸ் இல் ப்ளஸ் அர் அர். முனின்றது பகுதி, இவ்வுங்கிறது உடம்படு மெய், அதாவது இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வந்தா வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உடன்படு மெய் என்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்னூல் இலக்கணம் இருக்கு. அதுதான் அதுதான் இங்க சொல்ல வராங்க. இல் அப்படின்றது எதிர்மறை இடைநிலை. முனிவிலர் அதாவது செய்யலை அப்படி, அதாவது நெகட்டிவான ஒரு வீடு ஒரு மீனிங்கை குறி குறிக்குது பாருங்க, அதான் எதிர்மறை இடைநிலை. அர் அப்படின்றது பலர்பால், அது பார்க்கும் போதே நமக்கு தெரியுது ப்ளூரலாக இருக்குது. அப்போ அர்ன்றது பலர்பால் வினைமுற்று விதி. புணர்ச்சி விதி பார்க்கலாம். இவையாவதாயினும், இவையாவது ப்ளஸ் ஆயினும், இது எப்படி பிரிச்சிருக்குன்னா டைரக்டாகவே இவையாவது இந்த தூ இருக்குது பார்த்தீங்களா, இத்து ப்ளஸ் ஊ தான் தூ. அப்போது இங்கே ஆன்ற உயிரெழுத்து வருது. அப்போ உயிரெழுத்து வந்தால் இந்த உக்குரல் இந்த மெய்யை விட்டு ஓடிடும். அப்போது இத்து ப்ளஸ் ஆ தா இவையாவதாயினும். இந்த மாதிரி சிம்பிளான புணர்ச்சி விதி, சிம்பிளான பகுபத உறுப்பு இலக்கணம் கண்டிப்பாக படிங்க. இது போல் ஈஸியாக இருக்கிறது தான் உங்களுக்கு எக்ஸாம் டைமில் கேட்பாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டானதை கேட்டு ஒரு ஒன் மார்க்குக்காக அவ்வளோ டிஃபிகல்ட்டாக கேட்டு உங்களை குழப்ப மாட்டாங்க. ஸோ இதை படித்து வச்சுக்கலாம். புகழ் ப்ளஸ் எனின், இது ரொம்ப சிம்பிள். இழு ப்ளஸ் ஏ ரே, சரிங்களா? அப்போ புகழெனின், அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற சாதாரண ஒரு விதியில் அது வந்து புணர்ந்திருக்கு. ஓகே, இப்போது இந்த வீடியோ இப்போ பார்த்துருக்கோம்ல, இப்போது இந்த யூனிட்ல நம்ம என்ன பெண்டிங் வச்சுருக்கோம், வாடி வாசல்லாம் வந்து நம்ம பொதுவாக ஒன் மார்க்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டோம். அதுக்கு பதில் நம்ம இலக்கணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பகுபத உறுப்பு இலக்கணம், இதோடைய பெரிய வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இதோடைய இதுக்குள்ளே எப்படியெல்லாம் ஒன் மார்க் கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஷார்ட்டான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலோட நான் ஏன் ஷேர் பண்ணுங்கன்றேன்னா, நம்ம சேனலில் ஈஸியாக எப்படியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஈஸியாக எப்படியெல்லாம் படிக்கலான்றதை நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறேன். பட் அது அந்தளவுக்கு ரீச் ஆகிறதில்ல. ரீச் ஆனால் நிறைய பேருக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் திரும்ப சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.